அதுவரை சூரியனின் ஒளிப்படாத அடர்ந்த காட்டுக்கு நடுவே எலாந்தாரா என்ற ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே ஆரவ் என்ற பதின்ம வயது பையன் வசித்தான். அவனுக்கு சாகசத்தின் மீது தீராத ஆர்வம். ஒரு நாள் ஆரவ் கிராமத்தின் எல்லைக்கு அப்பால் உள்ள புராதனமான மறக்கப்பட்ட கோவில் பக்கம் சென்றான். அங்கே பல நூறு வருடங்களாக பூட்டியிருந்த ஒரு குகையின் வாயிலில் ஒரு விசித்திரமான நீல நிற ஒளி வீசும் மாய விளக்கு இருப்பதைக் கண்டான். அவன் விளக்கை ஆர்வத்துடன் எடுத்தபோது அது சட்டென்று வெப்பமடைந்து அதிலிருந்து புகை மண்டலத்துடன் ஒரு ஜின்கிராம் வெளிப்பட்டது. ஆனால் இது நாம் திரைப்படங்களில் பார்ப்பது போல் ஆசைகளை நிறைவேற்றும் ஜின் இல்லை. நான் யாருன்னு தெரியுமா? நான் இந்த விளக்கில் கட்டப்பட்ட ஒரு நேர பாதுகாவலன். இப்போது விளக்கு உன்னிடம் வந்ததால் ஒரு முக்கிய பணியை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த ஜின்கிராம் கர்ஜித்தது. ஜின்கிராம் தான் காலத்தின் ஓட்டத்தை ஒழுங்குபடுத்தும் ஒரு சக்தி என்றும், பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஒரு தீய மந்திரவாதி காலத்தின் ஒரு முக்கியமான துண்டை திருடி அதை பயன்படுத்தி உலகை இருளில் ஆழ்த்த முயன்றான் என்றும் கூறியது. அந்த துண்டு இப்போது இந்த அடர்ந்த காட்டின் நடுவே உள்ள கண்ணாடி மலையில் ஒளித்து வைக்கப்பட்டுள்ளது. அதை நீ கண்டுபிடித்து கால ஓட்டத்துடன் இணைக்காவிட்டால் உலகம் முழுவதும் நேரம் ஸ்தம்பித்துவிடும் அல்லது சிதைந்துவிடும் என்று எச்சரித்தது. ஆரவுக்கு முதலில் பயமாக இருந்தாலும் சாகச ஆசை அவனை தூண்டியது. சரி, நான் அதைச் செய்கிறேன் என்று உறுதியளித்தான். ஆரவும் ஜின்கிராமும் கண்ணாடியால் ஆன அந்த மலை நோக்கி பயணப்பட்டனர். வழியில் பல விசித்திரமான சவால்களை எதிர்கொண்டனர். பேசும் நதி, அவர்களது பாதையை மறித்த ஒரு நதி ஒரு புதிரை விடுவித்தால் அவர்களை கடக்க அனுமதித்தது. மயக்கும் மரம், அழகிய பூக்களால் ஆன ஒரு மரம் ஆரவை தூங்க வைத்து அவனது ஆற்றலை உறிஞ்ச முயன்றது. ஜின்கிராம் தன் மாய சக்தியால் அதை முறியடித்தது. நிழல் வீரர்கள் இறுதியாக மலையின் அடிவாரத்தில் தீய மந்திரவாதியின் நிழல் வீரர்களின் கூட்டத்தை எதிர்கொண்டு போராட வேண்டியிருந்தது. ஆரவ் தனது கிராம மக்கள் அவனுக்கு சொல்லிக் கொடுத்த பழைய தற்காப்பு கலைகளை பயன்படுத்தி வீரர்களை தோற்கடித்தான். கண்ணாடியால் ஆன மலையின் உச்சியை அடைந்த ஆரவ் அங்கே ஒரு பெரிய படிக சிலுவை வடிவில் அந்த காலத்தின் துண்டை கண்டான். அது அபூர்வமான தங்க நிற ஒளி வீசிக் கொண்டிருந்தது. ஆனால் அது ஒரு கண்ணாடி கூண்டுக்குள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இருந்தது. ஜின்கிராம் தனது கடைசி ஆற்றலை சேகரித்து அந்த கூண்டின் பாதுகாப்பு சுவரை உடைக்க முயன்றது. ஆரவும் தன் மனவலிமையால் ஜின்கிராமிற்கு ஆதரவு கொடுத்தான். கடைசியில், இப்போது சீக்கிரம், காலத்தின் துண்டை பிடி என்று ஜின்கிராம் கத்தியது. ஆரவ் அந்த கூண்டின் வழியே தனது கையை விட்டு துண்டை தொட்ட நொடியில் ஒரு பிரம்மாண்டமான சலசலக்கும் நீல ஒளி வெள்ளம் அவனை சூழ்ந்தது. காலத்தின் துண்டு அவனது கையில் ஒரு வெப்பமான சக்தியாக மாறியது. அந்த சக்தி அந்த மாயவிளக்குடன் இணைந்தது. ஒரு மணி ஒலித்தது போல் சத்தம் கேட்க ஆரவ் கண்விழித்து பார்த்தபோது அவன் மீண்டும் கிராமத்தின் எல்லையில் குகைவாசலில் நின்று கொண்டிருந்தான். அவனது கையில் அந்த நீல நிற மாய விளக்கு இருந்தது. ஆனால் ஜின்கிராம் காணாமல் போயிருந்தது. விளக்கை பார்த்தபோது அதன் ஒளி இப்போது இன்னும் பிரகாசமாக இருந்தது. காலத்தின் துண்டு அதனுள் பத்திரமாக இணைந்து விட்டதை உணர்ந்தான். ஆரவ் தான் மேற்கொண்ட இந்த சாகசத்தைப் பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. ஆனால் அவன் அந்த நாள் முதல் உலகை காப்பாற்றிய ஒரு சிறு சாகசக்காரன் என்ற ரகசியத்தை நெஞ்சில் சுமந்து கொண்டு இன்னும் உறுதியானவனாகவும் சாகசங்களை நோக்கி துணிவுடன் செல்லும் எலாந்தாராவின் ஆரவ்வாகவும் மாறினான்.